ஓம் சாந்தி. 8/10/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவருக்கும் சுயம் பகவான் மரியாதை கொடுக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது மனிதர்களிடம் நாம் ஏன் மரியாதையை எதிர்பார்க்க வேண்டும்? நம்முடைய பிரம்ம பாபா உயர்ந்த மகான் ஸ்திதியில் நிலைத்திருந்தார். யாரிடமும் எதையும் எதிர்பார்த்ததில்லை. பிரம்ம பாபாவை போன்று நம்முடைய சன்ஸ்காரத்தை ராயலாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதற்கு ஆதாரம் என்னவென்றால் சோமானில் நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய சோமானை விழிப்படைய செய்ய வேண்டும். தேவை என்ற பாவனையை அகற்றிவிட வேண்டும். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. நாம் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மாக்களாவோம். பாபாவின் கண்ணின் மணியாக இருக்கின்றோம். வெற்றி ரத்தினமாக இருக்கின்றோம். கல்பவிருட்ச மரத்தின் வேராக இருக்கின்றோம். நாம் சிறியவர்கள் அல்ல, மிக பெரியவர்களாவோம். ஆதி ரத்தினமாக இருக்கின்றோம். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. சோமானில் இல்லாதவர்கள்தான் மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பார்கள், மற்றவர்களுக்கு பின்னால் செல்வார்கள். யார் சோமானில் நிலைத்திருப்பதில்லையோ அவர்கள்தான் மற்றவர்களிடம் வேலைக்காரர்களைப் போன்று ஏதாவது கிடைக்குமா என்ற பாவனையில் அவர்களுக்கு பின்னால் இருப்பார்கள். பாபா என்ன கூறுகின்றார் என்றால், குழந்தைகளே, நான் உங்களுக்கு கீழ்ப்படிந்த வேலைக்காரனாவேன், என்னுடைய காலில் நீங்கள் விழ வேண்டிய அவசியமில்லை என்று கூறுகின்றார். நீங்கள் உயர்ந்த சோமானில் நிலைத்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். பாபா வகுப்பு முடித்தவுடன் குழந்தைகளுக்கு பின்னால் தான் வருவார். குழந்தைகளுக்கு முந்தியடித்து செல்ல மாட்டார். இப்பொழுது பாருங்கள் குழந்தைகள் என்னவெல்லாம் செய்கின்றார்கள் என்று. பாபா நமக்கு உயர்ந்த மரியாதை கொடுக்கின்றார். நாமும் நம்மை உயர்ந்த மரியாதையில் நிலைத்திருக்க இருப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். சோமானில் யார் இருக்கின்றார்களோ அவர்களை முழு உலகமும் தலைவணங்கும். சோமானில் இருப்பதின் மூலமாக மனிதர்களின் சிந்தனை மிகவும் உயர்ந்ததாக மாறிவிடுகின்றது. சிந்தனை செய்வதுதான் மனிதர்களுக்கு மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கின்றது, மிகப்பெரிய ஆஸ்தியும் ஆகும். உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சிந்தனை உயர்ந்ததாக இல்லை என்றால் அவர்களை மகான் என்று யாரும் அழைக்க மாட்டார்கள், அவர்களை மகான் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சிந்தனை மகானாக இல்லை என்றால் முகத்தில் மகான் தன்மை தென்படாது. நாம் மகானாக மாற வேண்டும். நம்முடைய பிரபாவம் மற்றவர்கள் மீது மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் நம்முடைய சோமானிலிருந்து ஒருபொழுதும் நாம் கீழே இறங்கி விடக்கூடாது.
உயர்ந்த ராஜாக்கள் தன்னுடைய அபிமானத்திலிருந்து ஒரு பொழுதும் கீழே வரமாட்டார்கள். அவர்கள் ராஜ்யத்தை இழந்தாலும் சரீரத்தை விட்டாலும் தன்னுடைய அபிமானத்திலிருந்து ஒரு பொழுதும் கீழே வரமாட்டார்கள். நாமும் எப்பொழுதும் சோமானில் நிலைத்திருப்போம். ஒரு பொழுதும் கீழே இறங்கிவிடக்கூடாது. சோமானில் இருப்பதுதான் நமக்கு அழகாகும். இன்று நாம் சோமானில் இருப்பதற்கான நல்ல அபியாசங்களை செய்வோம். ஆத்மாவாகிய நான் இந்த உலகத்திற்கு ஆதார மூர்த்தியாக, உதாரண மூர்த்தியாக இருக்கின்றேன். கல்ப விருட்ச மரத்தின் வேராக இருக்கின்றேன். என்னுடைய ஒவ்வொரு எண்ணத்தின் பிரபாவம், என்னுடைய வைப்ரேஷனின் பிரபாவம், என்னுடைய சிரேஷ்டமான புண்ணிய காரியத்தின் பிரபாவம், என்னுடைய தூய்மையின் பிரபாவம் முழு கல்ப விருட்ச மரத்திற்கும் சென்று கொண்டிருக்கின்றது. ஆத்மாவாகிய நான் கல்ப விருட்ச மரத்திற்கு கீழே இருக்கின்றேன் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். கல்ப விருட்ச மரத்தின் கீழே அமர்ந்து கொள்ளுங்கள். அல்லது கல்ப விருட்ச மரம் தலைகீழாக இருக்கின்றது, நாம் மேலே அமர்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். உயர்ந்த எண்ணத்தை உருவாக்குங்கள். நான் கல்ப விருட்ச மரத்திற்கு வைப்ரேஷனை கொடுக்க வேண்டும் என்று நாம் கல்ப விருட்ச மரத்திற்கு கீழே அமர்ந்து கொண்டு தபஸ்யா செய்து கொண்டிருக்கின்றோம். பாபாவிடமிருந்து சக்திசாலி கிரணங்கள் நம் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. நம்மிடமிருந்து முழு மரத்திற்கும் வைப்ரேஷன் சென்று கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். வாருங்கள், நாம் பூர்வ ஆத்மாவாக மாறிவிட்டு கல்ப விருட்ச மரத்திற்கு கீழே அமர்ந்து கொண்டு முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களை பாலனை செய்வோம். அனைவருக்கும் சகாஷ் கொடுப்போம். அப்பொழுது அவர்கள் இந்த மனித வாழ்க்கையின் சுகத்தை அனுபவம் செய்வார்கள், அமைதியை அனுபவம் செய்வார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய தூய்மையின் சக்தியை உணர்வார்கள், அதை அனுபவம் செய்வார்கள். மாயாவின் பலவிதமான ரூபங்களிலிருந்து அவர்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்வார்கள். நம்முடைய சகாஷ் அனைவரையும் விழிப்படைய செய்விக்கும். அனைத்து ஆத்மாக்களுக்கும் தேவஸ்வரூபத்தினுடைய ஸ்மிருதியை கொடுக்கும். அனைவருடைய புத்தி யோகமும் பாபாவிடம் இணைத்துவிடும் மற்றும் அவர்களை ஆஸ்திக்கு அதிகாரியாக மாற்றிவிடும். ஆகவே முழு நாளும் கல்ப விருட்ச மரத்திற்கு சகாஷ் கொடுத்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.